Welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிப்ளமோ பாலிடெக்னிக் மாணவர்களுக்கான தேர்வு முடிவு வந்து இன்று காலை வந்து கரெக்டாக வந்து வந்தாச்சு. ஸோ அந்த ரிசல்ட் அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரிசல்ட் வந்து டோட் வெப்சைட் வந்து கிளியராக வந்து வேலை செய்யுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ரெஃப்ரெஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ டோட் வெப்சைட் வந்து ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து வேலை செய்கிறது. ஸோ ஆனால் அதில் நோட்டிஃபிகேஷன் ஃப்ளாஷ் நியூஸில் வந்து ரிசல்ட்டு ரிலீஸ் அப்படின்னு போட்டிருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஆனால் வந்து நீங்கள் எக்ஸாம்ஸில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ அந்த ரிசல்ட் பேஜ் எங்கே இருக்குது அப்படின்றத பண்ணி காமிக்கிறேன் பாரு. ஸோ ஸோ இப்போது இந்த கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க இந்த லிங்க்கில் நீங்கள் போய் ரிசல்ட் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும். ஸோ இதில் டோட் வெப்சைட்டில் கரெக்ட் பண்ணிட்டாங்க. தமிழ்நாடு டிப்ளமோ ரிசல்ட் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. So enter your register number அப்படின்னு இருக்குது பாருங்கள். ஸோ இதில் வந்து உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணி சப்மிட் அப்படின்றத நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் என்னவோ நீங்கள் அதை என்ட்ரி பண்ணி சப்மிட் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ரிசல்ட் வந்து கிளியராக வந்துடும். ஸோ நேற்று ரிசல்ட்டு செக் பண்ணுவாங்க, மறுபடியும் இந்த ரிசல்ட் வந்து செக் பண்ணிங்க, இப்போ அப்டேட் ஆகிடுச்சு. நீங்கள் இந்த வீடியோ எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.